தமிழர் விடுதலை கட்சியோட நிகழ்வுக்கு இவ்வளவு நேரம் வருகை தந்தவங்களுக்கு காத்திருந்தல் மூலம் வரவேற்கிறோம். ஏன் தொடங்கினோம் தமிழர் விடுதலை கட்சியை அப்படின்றதான் இப்போ கேள்வி. ஏன்னா ஏற்கனவே பல கட்சிகள் இருக்கு, பல அமைப்புகள் இருக்கு, பல இயக்கம் இருக்கு. அதை விட குறிப்பா விடுதலையை ஒரு அரசியல் கட்சியால் பெற முடியுமா அப்படின்ற கேள்வி இருக்கு. இந்த மாதிரி பல கேள்விகள் இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து தேர்தல் நிற்பது வந்து தவறுன்னு நானே பேசியிருக்கேன். போன தேர்தலில் நான் நிற்கிறதுக்கு ஒரு பதினஞ்சு நாளுக்கு முன்னாடி கூட ஒருத்தர் என்ன தேர்தல் நிற்க சொல்லும்போது ஓட்டு அரசியல் என்பது தேவையற்ற நேர விரயம்லாம் பேசியிருக்கிறோம். ஆனால் அதுக்கப்புறமா ஏற்பட்ட புரிதல், இந்த ஓட்டு அரசியலை, இந்த சினிமா மாயை எப்படி இந்த தமிழ் மக்களை கதாநாயகர்களை போல காட்டிக் கொண்டிருக்கிறது என்பதை உணர்ந்து விடுதலைக்கான பாதைகளில் இந்த ஓட்டு அரசியலும் ஒரு ஒரு வழியாக நாம் கருதி இந்த தேர்தல் அரசியலுக்குள்ள நுழைஞ்சிருக்கிறோம். அதிலும் குறிப்பாக பல பேர் இருக்கும்போது ஏன் நம்ம விடுதலையை எடுக்கணும் அப்படின்னா, கிட்டத்தட்ட அறுநூத்தி ஐம்பது ஆண்டுகளாக சோழர்கள் ஆட்சிக்கு பின்பு வந்த விஜயநகர அரசுக்கு பின்பாக, நாயக்கர் ஆட்சிகளுக்கு பின்பாக, ஜமீன்தார் முறைக்கு பின்பாக இன்றைய திராவிட ஆட்சிகள் வரை அறுநூத்தி ஐம்பது ஆண்டுகளாக தமிழினம் தொடர்ந்து அடிமைப்பட்டுக் கொண்டிருக்கிறது இன்று வரை. ஏன் திராவிடம் திராவிடம்னு சொல்றாங்கன்னா, ஏன்னா ஆள்பவர்கள் யாரும் தமிழர் இல்லை என்பதனாலதான் திராவிடம் திராவிடம் சொல்றாங்க. ஏன்னா உண்மை வெளிப்படக்கூடாது என்பதற்காக. அவர்கள் சாதி ஒழிப்பு பேசுவார்கள், ஆனால் சாதியை ஒழிக்க மாட்டாங்க. ஏன்னா பெயருக்கு பின்பு சாதியை ஒழித்து யார் தமிழர் என்பதை மறைப்பதற்காக தான் இவர்கள் சாதி ஒழிப்பு நாடகம் நடத்தினார்களே தவிர சாதியை ஒழிக்கணும் அப்படின்ற எண்ணம் கிடையாது. நான் அடிக்கடி சொல்றதுதான், விஷால் நான் மதுரைக்காரன் தான் சொல்லும் போது எல்லாரும் கைத்தட்டி மதுரைக்காரன் நினைச்சோம். விஷால் ரெட்டி மதுரைக்காரன் தான் ஒரு படத்தில் டயலாக் சொல்லியிருந்தாங்கன்னா ரெட்டிக்கு முதல்ல விட ரொட்டி சொல்ற வேலை கிளம்பி போடான்னு சொல்லியிருப்போம். எனவே சாதி ஒழிப்பு நாடகம் என்பது இந்த திராவிட மாடல் அரசு என்பதும் நாடகமாக தான் நடத்தி கொண்டிருக்கிறது. இன்று வரை ஒரு சாதியும் இவர்கள் ஒழித்ததில்லை. கடவுள் மறுப்பு பேசுவார்கள். ஐயா சொன்னது மாதிரி கோயிலுக்குள்ள நம்ம போகக்கூடாது அப்படின்றதுக்காக தான் கடவுள் மறுப்பு பேசுவார்கள். நானும் ஒரு காலத்தில் கடவுள் மறுப்பாளராக என்னை நம்பிக்கொண்டிருந்தேன். ஆனால் தமிழர் மெய்யியல் என்பது அதெல்லாம் இருக்கிறதுன்னு உணர்ந்த பிறகுதான் நாம் இந்த கடவுளுக்குள்ள வரோம். அதிலும் குறிப்பாக தமிழர் விடுதலை கட்சியோட கொடியே பார்த்தீங்கன்னா முருகனின் அருங்கோண முக்கோணமாக நாம் எடுத்துட்டு வந்துற அளவுக்கு நாம் இப்போ அந்த பண்பாட்டு ரீதியாக உள்ள நுழைஞ்சிருக்கின்றதை இந்த இடத்துல கூறிக்கொள்கிறோம். அடுத்தது பெண் விடுதலை பேசுவாங்க திராவிடர்கள். ஆனால் அவங்க எந்த இடத்துலையும் பெண்ணுக்கு விடுதலை கொடுத்த மாதிரி தெரியாது. பெண் விடுதலை தமிழ்நாட்டில் பேச வேண்டிய அவசியமே இல்லைன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா நாம் எந்த இடத்திலும் பெண்ணை ஒடுக்குவதாக கிடையவே கிடையாது. எந்த முடிவெடுத்தாலும் தமிழர்கள் தன்னுடைய வீட்டு பெண்களை கேட்காமல் செய்வதில்லை. பெண் புத்தி பின் புத்தி என்பது பின்னாடி என்ன நடக்க போகுது என்பதை உணர்ந்து முன்கூட்டி சொல்பவர்கள் பெண்கள் என்பதற்காக தான் பெண் புத்தி பின் புத்தி என்ற நம் வழக்க வழக்கு மொழியாக வச்சிருக்கிறோம். அப்ப கடவுள் மறுப்பு, சாதி ஒழிப்பு, பெண் விடுதலை, இந்த மாதிரி பேசி பேசியதான் தமிழர்களை இவர்கள் முட்டாளாக்கி கொண்டிருக்கிறார்கள். கூடுதலாக பகுத்தறிவு, இந்த மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இந்த திராவிடம் என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரியத்திற்கு கையாளாக இருப்பதுதான் இந்த திராவிடம். எப்படி நம்ம இலும்பு நாட்டி இந்த யூதர்களை வந்து இந்த உலகத்தை ஆள்கிறார்கள் சொல்றோமோ, அதே போலதான் யூதர்கள் வந்து இந்த உலக மன்னர்களுக்கு கீழே வேலை செய்வது போல இந்த திராவிடம் ஆரியத்திற்கு கீழாக வேலை செய்து கொண்டிருக்கிறது. எல்லாருமே நீங்க திராவிடத்தை திட்டின உடனே உடனே ஆரிய அடிவரடிகள் சொல்லுவாங்க. ஏன்னா நீங்க திராவிடத்தை எடுத்து ஆரியன்னு சொல்லணும், ஆரியத்தை எடுத்துனா திராவிடம் சொல்லணும். மூன்றாவதாக இங்க தமிழர்கள், தமிழ் தேசியம், தமிழ்நாட்டு அரசியல் ஒன்று இருக்கக்கூடாது என்பதற்காக தான் இந்த ஆரியமும் திராவிடமும் அட்டை கத்தி வைத்துக் கொண்டு பல ஆண்டுகளாக சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா கத்தியும் குத்தாது, கத்தியும் உடையாது, இப்படியே இவங்க நாடகம் போட்டிருப்பாங்க. நாம என்ன நினைப்போம்னா சண்டை முடியும், அடுத்து நம்ம கிட்ட சண்டை வரும், நம்ம வேடிக்கை பார்த்துட்டு இருப்போம். கடைசி வரைக்கும் இந்த சண்டை முடியவே முடியாது. எனவே ஆரிய திராவிட இந்த போலி நாடக சண்டையிலிருந்து தமிழர்கள் வெளிவர வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் ஆரிய திராவிட எதிர்ப்பை கொண்டு தமிழ் தேசியம் எனும் அரசியலை இந்த களத்துக்கு எடுத்துக்கிட்டு வரணும் அப்படின்றதுக்காக, அதையும் ஏன் இந்த ஓட்டு அரசியலுக்கு எடுத்துட்டு வரணும்னா, இந்த இந்திய அரசு கட்டமைப்பு என்பது ரொம்ப வலுவா இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் அது ஒரு போலி கட்டமைப்பு. அந்த போலி கட்டமைப்பில் இந்த போலி கட்சிகள் மூலமாகத்தான் மக்கள்கிட்ட கருத்தை எடுத்து போறதுக்கான ஒரு எளிய வழியா இருக்கு. இந்த இடத்துல ஒரு கட்சி ஆரம்பிக்கிறதுக்கே இந்த காவல்துறை கிட்ட நாங்கள் ஒரு நாள் முழுக்க சண்டை போட வேண்டிய நிலைமையில இருக்குன்னா, ஒரு இயக்கமோ ஒரு கூட்டமோ நடத்துதுன்னா அதுக்கு அவர்கள் அனுமதி தருவதில்லை. எனவே மக்களிடம் ஒரு கருத்தை எடுத்து செல்லும் ஒரு கருவியாகத்தான் இந்த கட்சியை நம்ம பார்க்கிறோம். அப்போ இந்த கட்சியை வச்சு விடுதலை வாங்கி தர முடியாதுன்னா சத்தியமா இந்த கட்சியை வச்சு இந்த இனத்துக்கு விடுதலை வாங்கி தர முடியாது. ஆனால் விடுதலை அடைவதற்கான காரண காரியங்களை அறிந்து அதை மக்களிடம் கொண்டு சென்று அவர்களிடம் இதை விளக்குவதற்கான ஒரு ஊடகமாகத்தான் நாம் இந்த கட்சியை பார்க்கிறோம், பயன்படுத்த போகிறோம் என்பதுதான் நாம் உணர்ந்தவரை. இப்போ வந்து அயலவர்கள் தமிழ்நாட்டில் ஊடுருவுகிறார்கள், நீங்க யார்கிட்ட போய் சொல்லணும்னா நீங்க முதலமைச்சர்கிட்ட பிரதமர்கிட்ட தான் சொல்லணும். அப்ப அயலவர்கள் ஊடுருவுகிறார்கள், அதை தடுக்கணும்னா அந்த இடத்துக்கு நாம போகணும்னா இந்த போலி இந்திய கட்டமைப்பில் நாம் அதை தடுப்பதற்கான ஒரு வழியாக இந்த தேர்தல் முறை இருக்கிறது என்பதை உணர்ந்து நாம் இந்த தேர்தல் முறைக்குள்ள போகணும் அப்படின்னு தான் நினைக்கிறோமே தவிர இது முழு விடுதலையை தமிழர்களுக்கு பெறாது, கிடைக்காது என்பதை நாம் உணர்ந்துதான் இதுக்குள்ள வந்திருக்கிறோம். ஆனால் அந்த விடுதலைக்கான நகர்த்தலுக்கான ஒரு வாய்ப்புகளாக இதில் பல வழிகள் இருப்பது என்பதை நாம் உணர்ந்திருக்கிறோம். உணர்ந்து இந்த திராவிட அரசியலையும் ஆரிய அரசியலையும் இந்திய கட்டமைப்பில் வெளியேறுவதற்காகவும் நாம் இதை பயன்படுத்துகிறோம். ஏற்கனவே பல தமிழ் தேசிய கட்சிகள் இருக்க போது கூடுதலாக எதுக்கு நீங்க வந்து பிரிவினை உண்டாக்குறீங்க, உங்க தமிழர்கள்னாலே வந்து ஒற்றுமையாக இருக்க மாட்டாங்க இந்த மாதிரி சொல்லுவாங்க. நான் வேடிக்கையாக சொல்லுவேன், ஒரு பேங்க் ஒரு ஏஜென்ட்னா ஒரு லோனு, நாலு பேங்க் நாலு ஏஜென்ட்னா நாலு லோனுன்னு சொல்லுவேன். அந்த மாதிரி ஒரு கட்சி இருந்தால் ஒரு போராட்டம் ஒரு சிக்கலுக்காக என்றால், பத்து கட்சிகள் இருந்தால் பத்து போராட்டம் இந்த மண்ணில் நடக்கும் தமிழர்களுக்காக என்பதை உணர வேண்டும். அது தமிழர் கட்சியாக இருப்பது என்பதை நாம் உணர்ந்து இந்த கட்சிகளை நாம் வரவேற்கிறோம். ஒரு கட்சி இல்லை, நூறு கட்சிகள் வந்தால்தான் இங்கே நடக்கிற சிக்கல்களை நூறு பேர் அதை எடுத்து செல்வதற்கான ஒரு வாய்ப்பாக நாம் இந்த வாய்ப்புகளை இந்த தமிழ் தேச அரசியலை மக்களிடம் கொண்டு செல்வதற்கான ஒரு வாய்ப்பாக இந்த கட்சியை நாம் எடுத்திருக்கிறோம். அதிலும் குறிப்பாக எல்லாரும் வந்து இந்த தமிழ் தேசிய விடுதலை என்பது நாம் விதைக்க வேண்டும், அடுத்த தலைமுறைக்கு கடத்த வேண்டும் என்று தொடர்ந்து சொல்லிட்டு இருப்பாங்க. நாங்களும் அதை நம்பிட்டு இருந்தோம். ஆனால் ஒன்றரை லட்சம் ஈழத்தமிழர்கள் இலங்கையில் செத்து மடிந்ததை செத்து மடிந்ததை கண்ணால் பார்த்து விரும்பி விரும்பி நாம் இந்த தமிழ் தேசிய அரசியலுக்குள் வந்திருக்கிறோம். ஆனால் அடுத்த தலைமுறை இந்த வழியை இந்த வழியை உணர்ந்து இந்த அரசியலுக்கு வருவார்களா என்பது கேள்விக்குறிதான். ஏனென்றால் செல்போன் மோகம் என்பது இந்த ஃப்ரீ ஃபயரு இந்த மாதிரி விளையாட்டுகளால் இளைஞர்கள் வந்து ஒருவரை கொல்வது என்பது ரொம்ப விளையாட்டா அந்த செல்போனில் பார்க்குறான். இப்போ ஒரு ஆக்சிடென்ட் நடக்குதுன்னா ரெண்டு பேர் செமையா முட்டிக்கிறான்டா அப்படின்ற அளவுக்கு இவர்கள் மகிழ்ச்சியோட மனநிலை தான் இந்த இளைஞர்கள் இருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் எங்கள் தலைமுறை ஒன்றரை லட்சம் ஒன்றரை லட்சம் தமிழர்கள் கொன்று இறந்ததை நினைத்து இந்த அரசியலுக்குள் வந்திருக்கிறோம். எனவே இந்த வழியை உணர்ந்து இந்த அரசியலை நாங்கள் கையில் எடுத்து இந்த இனத்திற்கான விடுதலையை நாங்கள் வாங்கி தரவில்லை என்றால் சத்தியமாக அடுத்த தலைமுறை இந்த இனத்திற்கு வாங்கி தராது என்பதை உணர்ந்தே நாங்கள் இந்த அரசியலுக்கு வந்திருக்கிறோம். எனவே தமிழ் தேசிய விடுதலை என்பது, தமிழ்நாட்டு விடுதலை என்பது, தமிழருக்கான தனி நாடு என்பது எங்கள் தலைமுறையில் நடந்தாக வேண்டும், நடத்தப்பட வேண்டும் என்பதை உணர்ந்து நாங்கள் இந்த களத்தில் பயணத்திற்கு வந்திருக்கிறோம். இதில் வந்து எல்லாரும் சொல்லுவாங்க, இந்த அரசியல் கட்சி வாங்கிட்டீங்க அப்படின்னா கார் வாங்கிட்டீங்க, பங்களா வாங்கிட்டீங்கன்னா வாய்ப்பு கிடைச்சா வாங்கணும் தான். ஏன்னா திருடனே வாங்கும்போது நல்லவன் நான் வாங்குறதுல ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு சொல்லுவோம். நீங்கள் வந்து பிஜேபி கூட சேருவீங்களான்னு கேட்டால் நீங்கள் வந்து திராவிடத்தை கூட சேருவோம், நாங்கள் பிஜேபி கூட சேருவோம். ஏன்னா எங்களுக்கு எதிரி எதிரியை வீழ்த்த வேண்டும். அம்பு என்பது திராவிடமாக இருந்தால் வில்லு என்பது நிச்சயமாக அது ஆரியமாகத்தான் இருக்கும். நாங்கள் எங்கள் மீது எம் அம்புகளை தடுத்து கொண்டுதான் வில்லை நோக்கி சென்று வில்லை உடைக்க முடியுமே தவிர அம்புகளிலிருந்து நாங்கள் தப்பித்துக் கொண்டு ஓடி போய் வில்லை உடைக்க முடியாது. எனவே திராவிடத்தை வீழ்த்துவது எங்கள் நோக்கம் என்றால் இந்தியத்தையும் ஆரியத்தையும் வீழ்த்துவது எங்களது இலக்கு என்பதை நாங்கள் இந்த நேரத்தில் அழுத்தமாக பதிவு செய்து கொள்கிறோம். விடுதலை என்பது விடுதலை என்பது கேட்டு பெறுவதல்ல, அது அடித்து பெற வேண்டியது, அது போராடி பெற வேண்டியது என்பதை உணர்ந்திருக்கிறோம். எனவே இந்த தமிழர் விடுதலை கட்சி என்பது மனு கொடுத்தோ அதிகாரிகளிடம் கெஞ்சியோ அல்லது ஆர்ப்பாட்டங்கள் மூலமாகவோ எங்கள் கோரிக்கைகளை நாங்கள் இந்த மண்ணில் கேட்க மாட்டோம் என்பதை இந்த நேரத்தில் கூட்டிக் கொள்கிறோம். தமிழில் பெயர் பலகை இருக்க வேண்டும் என்றால் பெயர் பலகை இருக்க வேண்டும், இல்லை என்றால் அங்கு பெயர் பலகை இருக்கக்கூடாது அப்படி என்பதை செயலில் காட்டுவதாகத்தான் நாங்கள் முடிவு செய்திருக்கிறோம். தமிழ்நாட்டில் கல்லூரிகளில், அதாவது ஒன்றாம் வகுப்பிலிருந்து கல்லூரி வரை கடந்த முப்பது ஆண்டுகளாக எந்த குழந்தையும் தமிழில் கற்கவில்லை. எனவே குழந்தைகள் இப்போது தமிழ் படிப்பதில்லை என்பதை நாம் உணர்ந்திருக்கிறோம்.
குழந்தைகளினுடைய பேச்சில் படிப்பில் கல்வி இல்லை, குழந்தைகளின் பெயரில் வந்து தமிழ் இல்லை, வழக்காட்டு மொழியில் தமிழ் இல்லை, தமிழ்நாட்டில் எங்குமே தமிழ் இல்லாத நிலை இருக்கிறது. எனவே தமிழ் அழிந்தால் தமிழ் இனம் அழியும் என்பதை நாம் உணர வேண்டும். ஒரு மொழி என்பது வெறும் ஒரு மொழி என்பது வெறும் கருத்துக்காக பேசுறதுக்காக தானே, ஒரு உரையாடலுக்காக தான் சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. ஒரு மொழி என்பது இந்த ஒரு லட்சம் ஆண்டுகளாக இந்த மண்ணில் இந்த மக்கள் வாழ்ந்ததற்கான வரலாறு, பண்பாடு, மருத்துவம், கலை, அறிவியல் அனைத்தையும் தாங்கி இருக்கிற ஒரே ஒரு முக்கியமான பாதுகாப்பு பெட்டகமாக தான் நீங்கள் மொழியை பார்க்க வேண்டுமே தவிர மொழி என்பது வெறும் பேசுவதற்காக மட்டுமல்ல. ஏனென்றால் மொழி இல்லாத ஊமைகள் கூட இந்த இந்த மண்ணில் வாழ முடியும். எனவே மொழி என்பது வெறும் தகவல் தொடர்புக்கு அல்ல. ஒரு மொழி என்பது இந்த ஒரு லட்சம் ஆண்டுகளாக இந்த மண்ணில் பாதுகாக்கின்ற ஒரு பொக்கிஷம் என்பதை நாம் உணர வேண்டும். உங்க காலில் அடிபடுதுன்னா உடனே நம்ம மருத்துவரை போய் பார்க்குறோம். ஆனால் அது ரொம்ப எளிமையான ஒரு மருந்து என் நண்பர் என்கிட்ட சொன்னார். அதை அவர் எப்படி சொன்னார்னா அவங்க பாட்டிக்கிட்ட இருந்து சொல்றாரு. அப்போ இந்த மருத்துவம் இந்த இந்த மொழியில் இருக்கிறது, இந்த மூ மூத்தவரிடம் இருக்கிறது என்பதை நாம் உணர வேண்டும். எனவே மொழியை காக்க வேண்டும். மொழியை காத்தால்தான் இந்த இனத்தை காக்க வேண்டும். இனம் இல்லை என்றால் நாடற்றவர்களாக நாம் மாற வேண்டிய சூழல் ஏற்படும். தொடர்ந்து அயலவர்கள் இந்த மண்ணில் ஊடுருவி கொண்டிருக்கிறார்கள். அதை நாம் தடுத்து நிறுத்த வேண்டும் என்றால் அது குறித்து மக்களுக்கு புரிய வேண்டும். அதிகமாக பார்த்தீங்கன்னா தமிழ் வாத்தியார்கள் தமிழர்களாக இருப்பதில்லை, காவல்துறையில் பெரிய அதிகாரிகள் தமிழர்களாக இருப்பதில்லை, அமைச்சர்கள் இருந்து அனைத்திலும் தமிழர்கள் இல்லை என்பதை நாம் உணர வேண்டும். எனவே அதிகாரத்தில் தமிழர்கள் இல்லை என்பதையும் இந்த மக்களுக்கு நாம் எடுத்துச் சொல்ல வேண்டும். மொழியில் தமிழ் இல்லை, நிலத்தில் தமிழ் இல்லை, தமிழ்நாட்டில் தமிழர்களே குறைவாக இருக்கிறார்கள். நாளடைவில் இந்த மண்ணும் தமிழர்கள் அல்லாதவர்களாக மாற வேண்டிய சூழல் நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைய தமிழ்நாட்டின் பொருளாதாரம் என்பது இந்திய பொருளாதாரத்தை போய் கொண்டிருக்கிறது. அப்படின்னா என்னன்னா, இந்தியாவின் வருமானம் என்பது எல்ஐசியை விற்பது, என்எல்சியை விற்பது, இந்திய ரயில்வேயை விற்பது. எனவே சொத்துக்களை விற்று வருகிற பணத்தை இவர்கள் வருமானமாக ஈட்டுவதைப் போல தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழர்கள் தங்களுடைய பூர்வீக நிலங்களை வேற்று இனத்தாருக்கு விற்று அந்த பணத்தை எடுத்து தங்களுடைய வருவாயாக நினைத்துக் கொண்டு இன்று செலவு செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இது எங்க போய் முடியும்னா, இன்று இஸ்ரேல் பாலஸ்தீனத்தில் நடக்குவது போல நாளை தமிழ்நாட்டில் நடக்க போகிறது என்பதை நோக்கி செல்கிறது என்பதை நாம் உணர வேண்டும். எப்படி பாலஸ்தீனத்தை பணம் கொடுத்து வாங்கி யூதர்கள் தங்களுக்கான நிலத்தை அடைந்தார்களோ அதே போல இந்தியா இந்திய அரசும் இந்திய கட்டமைப்பும் படிப்படியாக இந்த தமிழ்நாட்டுக்குள் தமிழர்கள் அல்லாதவர்களை கொஞ்சம் கொஞ்சமாக ஊடுருவ வைத்து தமிழர்களை சிறுபான்மைகளாக்கி நிலமற்ற மக்களாக தமிழை ஆக்க வேண்டும் என்பதற்கான திட்டமாகத்தான் செயல் கொண்டிருக்கிறது. எனவே தமிழ்நாட்டுக்குள் அயலவர்கள் ஊடுருவதை தடுத்து நிறுத்த வேண்டும். அப்படி இல்லைன்னா எப்படி வெளிநாட்டுக்கு போனால் மூணு மாசத்துக்குள்ள திரும்பி வரணுமோ அந்த மாதிரி இவர்களை திரும்ப போய் வரத்துக்கான ஒரு பர்மிட் முறையை கொண்டு வரணும். இந்த மாதிரி நிறைய திட்டங்களை தமிழ் தேசிய அரசியலுக்குள் நாம் வைத்திருக்கிறோம். அதை வெகுஜன மக்களிடம் கொண்டு செல்லும் ஒரு வாய்ப்புக்காகத்தான் இந்த தமிழர் விடுதலை கட்சியை நாங்கள் எடுத்திருக்கிறோம்.
எதையும் நாங்கள் பேச்சாக இல்லாமல் செயலாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். ஏனெனில் ஏற்கனவே பல ஆண்டுகளாக நாம் பேசி கடந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். இனி பேச்சிலிருந்து செயலுக்கு மாறுவோம். அதற்காக தமிழர் அனைவரையும் எங்களோடு இணைந்து பயணிக்க வருக வருக என கேட்டுக்கொள்கிறோம். நாளைய தமிழ்நாட்டை நம்முடையதாக்க இன்றைய தமிழர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அடுத்த கட்ட நகர்வுகளை நோக்கி நாம் செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். தமிழர்களுக்குள் சாதி இல்லை, மதம் இல்லை என்பதை நாம் படிப்படியாக மக்களிடம் எடுத்துச் செல்ல வேண்டும். எங்கேயுமே நாங்கள் இந்த சாதி பிரச்சனைகள் வந்தால் அதை கடந்து போகணும் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா பொதுவாக நாங்கள் பேர் எழுதும் போதே தமிழர்கள் பேரை எழுதும்போது சாதி போட மாட்டோம். ஆனால் தமிழர் அல்லாதவர்களை பற்றி எழுதும்போது சாதி போடுவோம். ஏன்னா அப்போதான் அவர்கள் அயலவர்கள் என்பதை நாம் உணர உணர முடியும் என்பதை உணர்ந்து கொண்டு தமிழர்கள் இந்த மொழியை காக்க வேண்டும், இந்த நிலத்தை காக்க வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு எங்களுடைய உறுதிமொழியிலேயே குறிப்பாக வந்து ஒரு மூணு விஷயத்தை சொல்லியிருப்போம். மொழியை வளர்க்க வேண்டும், இனத்தை பெருக்க வேண்டும், என் நிலத்தை விரிவாக்க வேண்டும். இதை நாங்கள் முக்கியமான மூன்று நோக்கங்களாக வைத்துக்கொண்டு தமிழ் மொழியில் வேற்றுமொழி கலப்பதை தடுத்து நிறுத்தி தமிழை தமிழிடம் பேசும்போது தமிழிலே பேச வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறோம். இனத்தை பெருக்க ஒவ்வொருவரும் குறைந்தது மூன்று குழந்தைகளாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறோம். ஏனெனில் ஒரு குழந்தை பெற்றால் அது அடம்பிடிக்கும், இரண்டு குழந்தை பெற்றால் அது விட்டுக் கொடுக்கும், மூன்று குழந்தை பெற்றால் மட்டுமே அதற்கு தலைமை பண்பு கிடைக்கும் என்பதை உணர்ந்து ஒவ்வொருவரும் குறைந்தது மூன்று குழந்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் இதை உணர்வதற்குள் நாங்கள் இந்த இந்திய மாயையில் கருத்தடைக்கு சிக்கிக் கொண்டோம். அதுபோல் அடுத்த தலைமுறைகள் சிக்கிக் கொள்ளாமல் குறைந்தது மூன்று குழந்தைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்துகிறோம். அடுத்ததாக என் நிலத்தை விரிவாக்க வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு இறுதியாக நான் இதை இதோடு முடித்துக் கொள்கிறேன். நிலத்தை விரிவாக்க வேண்டும் என்று ஒருத்தர் கேட்டார், நீங்க என்ன அகண்ட பாரதம் படைக்க போறீங்களான்னு கேட்டாரு. இல்லாத இந்தியாவுக்கு அகண்ட பாரதம் கேட்கும் போது இந்த உலகம் முழுக்க கட்டியாண்ட தமிழ் இனம் தங்களுடைய நிலத்தை, எங்களுடைய நிலத்தை மீட்பதற்காக நாங்கள் அகண்ட தமிழ்நாட்டை கேட்பது ஒன்றும் தவறல்ல என்று கேட்கிறோம். நாங்கள் அகண்ட தமிழ்நாடு என்பது பீகாரே ஒரிசாவே கேட்கல. நாங்கள் எங்களுடைய மண்ணை இந்த விடுதலைக்கு முன்பாக எங்கு இழந்தோமோ அதை மீட்டெடுக்க வேண்டும் என்று தான் கேட்டுக்கொள்கிறோம். இந்தியாவில் மத்திய பிரதேசம் என்ற ஒரு மாநிலம் இருக்கிறது. அது ஏன் மத்திய பிரதேசம்னா அங்கிருந்து தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு தூரமோ அதே தூரம் தான் அங்கிருந்து ஆப்கானிஸ்தான் வரைக்கும். அப்போ அது ஏன் மத்தியமாக இருக்கிறது என்றால் ஆப்கானிஸ்தான் வரைக்கும் தமிழர்கள் இந்த மண்ணில் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை உணர்த்துவதற்காக இன்றும் இருக்கிறது இந்த மத்திய பிரதேசம். எனவே நாங்கள் ஆப்கானிஸ்தான் வரை கேட்கவில்லை, எங்களுடைய திருப்பதி வரையும் திருவனந்தபுரம் வரையும் பெங்களூர் வரையும் இருக்கிற எங்கள் நிலத்தை மீட்பதும் ஈழத்தை எங்களுக்கான நாடாக அமைக்க முயல்வதும் தான் எங்களுடைய இறுதி நோக்கம் என்பதை கூறிக்கொண்டு என் மொழியை வளர்க்கவும் என் இனத்தை பெருக்கவும் என் நிலத்தை விரிவாக்கவுமே தமிழர் விடுதலை கட்சியின் நோக்கம் என்பதை கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.